Hi, welcome to Rasathi Venkat family channel. நம்ம சாமந்திப்பூ இதழ் வச்சு வேணி டிசைன் எப்படி கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஃபஸ்ட்டு டிசைன், இது ரெண்டாவது டிசைன். நம்ம இப்போது மூணாவது வர டிசைனை தான் எப்படி கட்டுறதுன்னு வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப அழகாக இருக்கும். எப்படி கட்டுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இது நான் ஆல்ரெடி கட்டி வச்சுருந்தது, பாதி கட்டியிருக்கேன் நான். எப்படி கட்டுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு சாமந்திப்பூவோட இதழ்களெல்லாம் பிச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் நித்தி மல்லியோடு சேர்த்து கட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த பூ வேணுமோ அதோட நீங்கள் சேர்த்து கட்டிக்கலாம். முல்லைப்பூலையும் கட்டிக்கலாம், ஜாதி மல்லி, உங்கள்கிட்ட என்ன பூ இருக்கோ அதை வச்சு நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். பாருங்கள், ஏற்கனவே எடுத்து வச்சதை நம்ம நார்மலாக பூ கட்டுற மாதிரியே தான் கட்டுறேன் பாருங்கள். கட்டிட்டு பக்கத்தில் இருக்கிறத சேர்த்து முடிச்சு போட்டால் இந்த டிசைன் வந்துடும். இந்த வேணி டிசைன் எப்படி கட்டுறதுன்னு தெளிவாக நான் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், அதில் செக் பண்ணி பாருங்கள். இந்த வேணி டிசைன் கட்ட தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த பூவில் வேணாலும் இதை ட்ரை பண்ணலாம். என்னென்ன பூவில் ட்ரை பண்ணியிருக்கேன்னு நம்ம சேனலில் இருக்குது. உங்கள்கிட்ட என்ன பூ இருக்கோ அதை வச்சு இதை கட்டினீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நார்மலாக நம்ம முழமாக கட்டி வைக்கிறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குல்ல. இது பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை நம்ம ஜடைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஜடைக்கு எப்படி யூஸ் பண்ணியிருக்கேன்றது சேனலில் இருக்குது. ஜடை வீடியோவும் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற பூவெல்லாம் வச்சு எப்படியெல்லாம் டிசைன் பண்ணலாம் அப்படின்றதெல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. இந்த மாதிரியே தான் இதை கட்டிகிட்டே வரணும். உங்களுக்கு எந்த அளவு லென்த் வேணுமோ அந்த அளவு நீங்கள் கட்டிக்கோங்க. எவ்வளோ லென்த் வேணாலும் இதை கட் பண்ணலாம். நடுவில் இதை வந்து கட் பண்ண முடியுமா அப்படின்னா கட் பண்ணலாம். ஒரே ஒரு கொத்து மட்டும் வேஸ்ட் ஆகிடும், அவ்வளோதான். பாருங்கள், முடிஞ்சிச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி பூவில் இந்த மாதிரி டிசைன் கட்டணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.